நெல்லையில் இன்ஸ்டாகிராமில் துப்பாக்கி விற்பனையில் ஈடுபட்ட இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. பொங்கல் பண்டிகைக்காக நெல்லை மாநகரமே விழாக்கோலம் பூண்டிருக்கக்கூடிய நிலையில் மேலப்பாளையம் பகுதியில் கள்ள துப்பாக்கியுடன் இரண்டு பேர் பிடிபட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நெல்லை மாநகர போலீஸ் கமிஷனர் மணிவண்ணன் உத்தரவின் பேரில் விடிய விடிய நேற்று இரவு முதல் வாகன சோதனையானது நடத்தப்பட்டு வந்தது. அந்த நிலையில் மேலப்பாளையத்தை சேர்ந்த ஆமீர் சோகேன் என்பவரும் மூலிகுளத்தை சேர்ந்த ரத்னபாலா ஆகிய இருவருமே கள்ள துப்பாக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து துணை கமிஷனர் வினோத் சாந்தாராம் தலைமையிலான தனிப்படை போலீஸ் ஆமீர் சோகேன் வீட்டை சுற்றி வளைத்து அதிரடி சோதனையில் நள்ளிரவு ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்பொழுது அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நாட்டு துப்பாக்கி ஒன்றை போலீசார் கைப்பற்றியிருக்கிறார்கள். போலீசார் விசாரணையில் இந்த துப்பாக்கியின் பயணம் குறித்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது வட மாநிலத்தில் இருந்து சுமார் ஒன்னு புள்ளி இரண்டு லட்சம் ரூபாய்க்கு வாங்கப்பட்ட இந்த துப்பாக்கி திண்டுக்கலை சேர்ந்த ஒருவருக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் வாங்கிய சில நாட்களிலேயே துப்பாக்கி சரியாக வேலை செய்யவில்லை என்று கூறி வாங்கியவர் அதை திருப்பி கொடுத்து பணத்தை கேட்டிருக்கிறார். இதனால் அந்த துப்பாக்கி மீண்டும் நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்துக்கே வந்து சேர்ந்திருக்கிறது. கையில் இருந்த அந்த பழுதான துப்பாக்கியை எப்படியாவது விற்றுவிட வேண்டும் என்று இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் துப்பாக்கி விற்பனைக்கு என்ற தலைப்பில் இந்த துப்பாக்கியை வந்து விற்பனை செய்வதற்காக இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் செய்திருக்கிறார்கள். இது உளவுத்துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று இரவு முதல் தொடரப்பட்ட அந்த விசாரணையில் நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் பகுதியை சேர்ந்த இருவரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இருவரில் ஒருவர் திமுக பிரமுகராகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நெல்லை மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய திமுக பிரமுகருக்கு மிகவும் நெருங்கிய உறவினர் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இவர் திமுக பொறியாளர் அணியிலே பொறுப்பு கேட்டு விண்ணப்பித்திருக்கிறார். அதே சமயம் அந்த கட்சியை சேர்ந்த கவுன்சிலர் கருப்பசாமி கோட்டையப்பனுடன் எப்போதும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர் என்பதும் போலீசார் விசாரணை தெரிய வந்திருக்கிறது. தற்பொழுது மேலப்பாளையம் போலீஸ் நிலையத்தில் வைத்து துணை கமிஷனர் வினோத் சாந்தாராம் மற்றும் போலீஸ் உயர் அதிகாரிகள் இருவருமே தீவிர விசாரணை ஈடுபட்டு வருகிறார்கள். கைப்பற்றப்பட்டது ஒரு துப்பாக்கி தானா அல்லது ஆறு துப்பாக்கிகள் வரை கைமாறப்பட்டிருக்கிறதா என்ற கோணத்திலும் போலீசார் தீவிர விசாரணை நடத்திட்டு வராங்க. அது மட்டுமில்லாமல் கள்ள சந்தையில் விற்பனை செய்யக்கூடிய அளவிற்கு கள்ள துப்பாக்கியின் புழக்கம் நெல்லை மாவட்டத்தில் எவ்வாறு உருவெடுத்தது என்ற கோணத்திலும் போலீசார் அடுத்த கட்ட விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இவர்கள் பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் யார், அது மட்டுமில்லாமல் இவர்களுக்கு கள்ள துப்பாக்கியை கைமாற்றி வருவது யார், அது மட்டுமில்லாமல் பின்னால் இருக்கக்கூடிய மொத்த மொத்த நெட்வொர்க் டீம் யார் யார் என்ற பல்வேறு கோணங்களிலும் துணை கமிஷனர் சாந்தாராம் தலைமையில போலீசார் ஒரு தீவிரமான விசாரணை நடத்திட்டு வராங்க. பொங்கல் பண்டிகை நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில நேற்று இரவு மட்டும் சுமார் மாநகர பகுதியில் அறுநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில் வாகன சோதனையின் போதே இரண்டு கை துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது நெல்லை மாநகர பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.